ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆகஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய அகத்தி மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அகத்தி மரம் அப்படிங்கிறது கீரைக்காகவே வளர்க்கக்கூடியது. இதை வந்து அகத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து கீரைக்காக மட்டும் வளர்க்காமல் கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்துறதுக்கும் நம்ம வந்து வளர்க்கலாம். நம்ம வந்து அதுக்கு தான் வளர்த்துட்ருக்கோம். இப்போ இதில் வந்து அகத்திக்கீரை வந்து அறுவடை செஞ்சாச்சு, புதுசாக தழுத்துருக்கு. இப்போ இந்த மரம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து மரத்தை கவாத்து செஞ்சு விடலான்னு பார்க்குறோம். அதுக்கு நம்ம இப்போ கீரையை அறுவடை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி அறுவடை செஞ்சப்போ நம்ம வெட்டின கொப்புகளே காஞ்சிருக்கு. இந்த மாதிரி காஞ்சிருக்கக்கூடிய கொப்புகளை வந்து நம்ம இந்த மாதிரி உடச்சி எடுத்துடணும். எதனால் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறதுல இந்த குருத்து பகுதி, இந்த கொப்போட குருத்து பகுதியில் வந்து ஒரு ஏர் ஹோல் மாதிரி இருக்கும். காற்றோட்டம் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு துளை இருக்கும். இந்த துளை வழியாக புழுக்களோ இல்லைன்னா சிறு சிறு சாரஞ்சம் பூச்சிகளோ மரத்தை சேதப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி சேதப்படுத்தலைனாலும் இந்த காய்ந்த கொப்புக்குள்ளே அதோட ஷெல்டர், அதாவது தங்குமிடமாக அதை பயன்படுத்தி உற்பத்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகும்போது நம்ம வந்து இயற்கை உரம் மட்டும் கொடுத்து மரத்தை வளர்க்காம செயற்கை உரமும் அதிகமாக பயன்படுத்தி மரத்தை வளர்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா பூச்சிகள் புழுக்கள் தாக்குதலுமே அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மருந்துகள் பயன்படுத்தினாலும் கட்டுப்படாது. ஸோ இந்த மாதிரி காய்ந்த கொப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அறுவடை செஞ்சதுக்கப்புறம் அகற்றிடுங்க. அதனால் இந்த காய்ந்த கொப்புகள்லேருந்து புதிய பச்சை கொப்புகள் தழுக்காது. அதே மாதிரி இந்த காய்ந்த கொப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வரக்கூடிய கொப்புகள், புதுசாக தழுக்கக்கூடிய கொப்புகளும் கம்மியான அளவில் இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி உடச்சி எடுக்கிற மூலிமா அந்த கொப்புகள் தழுக்கக்கூடிய மொழியிலேருந்து அதிகமான கொப்புகள் தழுக்கும். அப்படி தழுக்கும் போது மரமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்லாக கமெண்ட் பண்ணுங்கள். அதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலியமாகவும் யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுற மூலியமாகவும் இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்லாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம போடுற எல்லா வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.